இந்தியா ஒரு விவசாய நாடு என்ற நிலையில் பல ஆண்டுகளாக பாரம்பரிய பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது இந்த நிலை மாறி மாற்று பயிர் விவசாயம் செய்வதற்கு அதிக அளவு விவசாயிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். அதில் புதிய பயிர்களை விவசாயம் செய்யப்பட்டு வருகின்ற நிலையில் Dragon பழம் சாகுபடி பல மாநிலங்கள் அளவில் நடைபெற்று விவசாயிகளுக்கு அதிக லாபத்தை பெற்றுத் தருகிறது. இந்நிலையில் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள புளியமரத்துக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த விவசாயி தனராஜ் என்பவர் தனது விவசாய நிலத்தில் பல ஆண்டுகளாக காய்கறி விவசாயம் செய்து போதிய விலை கிடைக்காததால் மாற்று பயிர் விவசாயம் செய்யலாம் என பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டார். இதனையடுத்து கல்கத்தாவில் இருந்து Dragon ஃப்ரூட்ஸ் நாற்று ஒன்றுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் என இரண்டாயிரம் நாற்றுகள் வாங்கி வந்து அவரது தோட்டத்தில் கல் ஊன்றி அதன் மீது கம்பி பந்தல் அமைத்து சுமார் ஏக்கருக்கு மூன்று லட்சம் வரை செலவு செய்து நடவு செய்தார். இந்நிலையில் இவர் நடவு செய்த இந்த Dragon ஃப்ரூட்ஸ் பழங்கள் ஏழு மாத காலத்தில் நன்கு வளர்ந்து காய்க்க தொடங்கிய நிலையில் அவைகளை கிலோ ஒன்றுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் வரை விற்பனை செய்து வருகிறார்.
நாங்கள் வந்து இந்த கல்தூணில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து புடலங்காய், அவரைக்காய் இந்த மாதிரி தான் பயிரிட்டுட்டு வந்தோம். அதில் வந்து எங்களுக்கு வந்து நல்ல மகசூல் கிடைக்கல. அதனால் நாங்கள் வந்து இந்த Dragon Fruit வச்சா நல்ல மகசூல் கிடைக்கும்ட்டு நாங்கள் கேள்விப்பட்டு அதில் இருந்து நாற்று வாங்கிட்டு வந்து நாங்கள் நட்டு இப்போ பயிரிட்டுட்டு இருக்கிறோம். பழங்கள்லாம் வந்தது வந்தோடனே இங்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் இந்த தொகுதியில் இல்லாதனால இந்த பழத்துக்கு வந்து ரொம்ப கெராக்கி. அதே மொத்த ரேட்டுக்கு வந்து நாங்கள் நூற்றம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு கிலோ நூற்றம்பது ரூபாய்க்கு தான் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுவே நாங்கள் வந்து க நீங்கள் போய் கடையில் வாங்குனீங்கன்னா ஒரு பழமே நூறுரூபா நூறுரூபாய்க்கு மேலே தான் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து மொத்த ரேட்டுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
இதனால் ஒரு வருட காலத்திலேயே அவர் செலவு செய்த மூன்று லட்சம் ரூபாய் பழங்களின் விற்பனை மூலம் கிடைத்து விட்டதாக தெரிவித்துள்ள அவர், இந்த ஆண்டு இரண்டாவது முறையாக பழங்கள் காய்க்க தொடங்கியுள்ளதால் இந்த ஆண்டு சுமார் இரண்டு லட்சம் வரை ஒரு ஏக்கரில் லாபம் கிடைக்கும் என நம்பிக்கையுடன் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த Dragon ஃப்ரூட்ஸ் செடிக்கு அதிகப்படியான நீர் தேவையில்லை என்று தெரிவித்துள்ள விவசாயி தனராஜ், இந்த செடிகளுக்கு இயற்கை ஆடு மற்றும் கால்நடை சாணங்கள் உரமாக வழங்கினாலே போதுமானது என்று கூறினார். தொடர்ந்து ஆலோசனை வழங்கிய அவர், Dragon செடி வளர்க்கப்பட்டுள்ள விவசாய நிலத்தில் ஆடுகளையும் வளர்ப்பதினால் இரட்டிப்பு லாபம் பெறலாம் என தெரிவித்தார்.
எங்களுக்கு வந்து கட்டுப்படியான விலை. அதனால் இது வந்து நாங்கள் போட்ட காசை நாங்கள் எடுத்துட்டோம். இனிமேல் நீங்கள் வருஷத்துக்கு வந்து நாங்கள் ஒரு லட்ச ரூபா எப்படி இருந்தாலும் எடுத்துருவோம். இதில் லாபம் கிடச்சிருது எங்களுக்கு. நீங்களும் இது பார்க்குறவங்க நீங்களும் இதை மாதிரி பயிரிட்டு நீங்களும் இது மாதிரி லாபம் எடுக்கலாம்.
இந்நிலையில் இந்த டிராகன் ஃப்ரூட்ஸ் பழம் ஒட்டன்சத்திரம் பகுதியில் யாரும் விவசாயம் செய்யாததால் இதற்கு தற்போது நல்ல கிராக்கி உள்ளதாக அவர் கூறினார். மேலும் இந்த பழம் நல்ல மருத்துவ குணம் உள்ளது என்பதால் கிராமத்தில் உள்ள பொதுமக்களும் வியாபாரிகளும் போட்டி போட்டுக்கொண்டு இவருக்கு போன் செய்து பழம் பழுத்து விட்டதா என்று கேட்டு தோட்டத்திலேயே வந்து வாங்கி செல்வதாக அவர் கூறினார். விவசாயிகள் ஒரே மாதிரியான காய்கறி பயிர்களை நடவு செய்து ஒரே நேரத்தில் சந்தைக்கு கொண்டு செல்வதால் போதிய விலை கிடைக்காததால் விவசாயிகள் பெரிய நஷ்டத்திற்கு ஆளாகும் சூழ்நிலை உள்ளது. இதனை தவிர்க்க இதுபோன்ற மாற்று விவசாயத்தை மேற்கொண்டு லாபம் பெறலாம் என விவசாய வல்லுநர்கள் ஆலோசனை வழங்கி வருகின்றனர். Malaimurasu தொலைக்காட்சி செய்திகளுக்காக திண்டுக்கல் செய்தியாளர் ராஜ்குமாருடன் நந்தகுமார்.